வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை வாழும் எனது குருநாத கருணை முருகேசனே, அழகு தமிழாலே தினமும் உனை ஓத அருளை தரும் ஈசனே, அருளை தரும் ஈசனே. கைத்தருண சோதி அத்திமுக வேத கற்பக சகோதர பெருமாள்கான் கற்பு சிவகாமி நித்ய கலியாணி கத்தர் குருநாத பெருமாள்கான் வித்துருப ராமருக்கு மருகான வெற்றி அயில்பாணி பெருமாள்கான் வெற்றி அயில் பாணி பெருமாள்கான் வெற்புலகடாக முட்குதிர வீசும் வெற்றி மயில் வாக பெருமாள்கான் வெற்றி மயில் வாக பெருமாள்கான். சித்திரமுகமாறு முத்துமணி மார்பு திக்கினி நிலாத பெருமாள்கான் தித்திமிதி தீதென் ஒத்தி விளையாடு சித்திரகுமார பெருமாள்கான் சுத்தவிர சூரர் பட்டு விளவேலை தொட்ட கவிராஜ பெருமாள்கான் தொட்ட கவிராஜ பெருமாள்கான் துப்பு வழியோடும் அப்புலியூர் மேவு சுத்த சிவஞான பெருமாளே, சுத்த சிவஞான பெருமாளே. பழனிமலை வாழும் எனது குருநாத கருணை முருகேசனே, அழகு தமிழாலே தினமும் உன்னை ஓத அருளை தரும் ஈசனே, அருளை தரும் ஈசனே. வித்துருபராமருக்கு மருகான வெற்றி அயில்பாணி பெருமாள்கான் வெற்றி அயில் பாணி பெருமாள்கான் வெற்புலகடாக முட்குதிர வீசும் வெற்றி மயில் வாக பெருமாள்கான் வெற்றி மயில் வாக பெருமாள்கான். பழனிமலை வாழும் எனது குருநாத கருணை முருகேசனே, அழகு தமிழாலே தினமும் உனை ஓத அருளை தரும் ஈசனே, அருளை தரும் ஈசனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.